NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா வழங்குவோர் NammaCartoonchannel. NammaCartoonchannel பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆமா டி தேவி, நல்ல செம்ம காமெடி. அடுத்து அனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லுவார் பாரு அவரு. ஆ, அவ இப்ப மேக்கப் போடுறது என்ன, தலை சீவுறது என்ன, அப்படியே மாறிட்டாடி அவ. இதான் அந்த பக்கம் தான் இங்கே இருப்பா. அட ஆமா, எனக்கு என்னமோ மாப்பிள்ளையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்டி. இரு பாப்போம். ஏடி ஆமாடி, அவருக்கு 100 ஆயுசுடி, அவர் தான் போன் அடிக்கிறாரு. ஏடி வாயை மூட்டு சும்மா இருடி. தேவி இரு, மாப்பிள்ளை கிட்ட நம்ம கொஞ்சம் விளையாடுவோம். டேய் சும்மா விளையாடுவோம்டி. ஆ பரவாயில்ல.
<coughs>
ஹலோ, யார் பேசுறது?
அச்சோ, ஃபோன் வேற எடுத்துச்சு, என்ன பேசுறதுன்னு தெரியலையே. சரி பேசுவோம். ஹலோ, நான் ரகு பேசுகிறேங்க. நீங்கள் அனு தானே? ஏட்டி மாப்பிள்ளை தாண்டி பேசுகிறாரு, இரு நான் பேசுகிறேன்.
ஆமா, நான் அனுதான் பேசுறேன். ரகுனா யாரு? எனக்கு யாரும் அப்படி தெரியாதே.
என்னது, ரகுனா யாருன்னு தெரியாதா? ஐயோ ஏங்க, காலையில் தாங்க உங்களை பொண்ணு பார்க்க வந்திருந்தேன், மறந்துட்டீங்களா?
ஓ ஆமா இல்ல, ஓ நீங்க தானே வந்திருந்தீங்க. நாங்களே உங்களுக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தோங்க.
ஓ அப்படியா, என்ன விஷயங்க? நான் அதை தெரிஞ்சுக்கலாமா?
ஏட்டி தேவி பாருடி, கண்டிப்பா அதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா. ஆ சும்மா ரெடி, பார்த்துக்கலாம். ஐயோ ஃபோன் வேற ஆன்ல இருக்குல்ல, இரு பேசுவோம் அவர்கிட்ட. ஆமாங்க, என் மனசுல இருக்க எல்லாத்தையும் உங்ககிட்ட உடைக்கணும்னு நினைச்சேன். உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா சொல்றேன், என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லைங்க.
என்னது பிடிக்கவே இல்லையா? ஏங்க என்னங்க ஆச்சு? உங்கள் வீட்டிலலாம் கேட்கும் போது ஓகே தானே சொன்னீங்க, என்னங்க திடீர்னு இப்படி போட்டீங்க? ப்ளீஸுங்க விளாடாதீங்க. நீங்கள் ஓகே சொன்னதுனால நாங்கள் எங்கள் ஃபேமிலியே சந்தோஷமாக இருக்கோம். நீங்கள் விளாடுறீங்க தானே?
என்னது விளையாடுறானா? இல்லைங்க, எனக்கு அங்கே வீட்டில் அப்பா அம்மாலாம் கூட இருந்தனால என்னால் சொல்ல முடியல. இப்போதான் சொல்ல முடிஞ்சுச்சு. என்னை மன்னிச்சிருங்க, நான் உண்மையை தான் பேசுகிறேன். ஏடி தேவி நல்லா பயந்துட்டாரு போலடி. ஏடி என்னடி ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கீங்க என் ஃபோனை வச்சுக்கிட்டு? என்னது அக்காவா? அக்கா ஒன்றும் இல்லைக்கா. இந்த உனக்கு என்ன ஃபோன் வந்துச்சு, நீயே பேசு. ம் கொடுங்கடி. ஏடி என்னடி அவர் நம்பர் இருக்கு, அவர்கிட்ட என்னடி பேசி தொலைச்சிங்க?
ஐயோ, தேவி விட்டுட்டு போயிட்டா. அக்கா, நான் ஒண்ணும் பண்ணலக்கா, நீயே பேசிட்டோம். சும்மா விளையாட்டுக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருந்தோம். விளையாட்டுக்கு தான் சொன்ன, அவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கேன். நான் வரேன், பாய். அம்மா கிட்ட மாட்டி விட்டுறதுக்கா. என்ன இப்படி பயந்து ஓடுறாளுங்க? அப்படி என்னத்த பேசுறானுங்களே தெரியலையே. ஐயோ. ஹலோ ரகு.
ஆ சொல்லுங்க அனு. பரவாயில்ல அனு, என்னை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, நானும் எங்கள் வீட்டில் சொல்லிடுறேன், நீங்களும் உங்கள் வீட்டில் சொல்லிடுங்க. நீங்கள் தான் என்கிட்ட சொன்னீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பிடிக்கலன்னே நான் சொல்லிக்கிறேன் அனு, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ, என்ன ரகு, என்ன சொல்றீங்க? இவ்வளவு நேரம் நான் உங்கள்கிட்ட ஃபோன் பேசவே இல்லை. என் தங்கச்சிங்க சும்மா உங்கள்கிட்ட விளையாண்டுருக்காங்க. நீங்க எதாவது சொல்றீங்க அப்படின்னா எதுவும் இல்லை, பயப்படாதீங்க.
ஐயோ என்னங்க சொல்கிறீங்க? சாரிங்க, நான் ஏதாவது தெரியாமல் பேசிட்டேன். உங்கள் தங்கச்சிங்க தான் இவ்வளோ நாள் பேசினாங்களா? பரவாயில்லைங்க, ஆனால் நல்லா பயமுறுத்தி விட்டாங்க. ஏங்க மறுபடியும் சொல்கிறேன், நான் சொன்னதை மனசில் வச்சாதீங்க. நீங்கள் ஏதோ ஃபீலிங்ஸில் நீங்கள் பேசுகிறீங்கன்னு நினச்சி நான் ஏதோ சொல்லிட்டேன். மற்றபடி என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? இப்போ உங்கள் வாயால் அதை கேட்கணுன்னு நான் எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓஹோ, சாருக்கு இன்னொரு தடவை கன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமோ? பிடிக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண சொல்லிடுவீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, இல்லை சும்மா தான் கேட்டேன். சரிங்க, அம்மா நிச்சயதார்த்த டேட் பார்த்துட்டேன்னு சொன்னாங்க, உங்கள் வீட்டில் சொல்கிறேன்னு சொன்னாங்க, உங்களுக்கு சொல்லிட்டாங்களா?
ஓ அப்படிங்களாங்க, சரிங்க. என்ன அம்மா எதுவும் சொல்லலை? ஏட்டியானோ தோ அம்மா கூப்பிட்டாங்கங்க. சரிங்க, நான் போயிட்டு வரேன். மெசேஜ் பண்ணுங்க எதனா இருந்தா.
ஓ அப்படியாங்க, சரி சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
ரகு, என்னப்பா பண்ற? என்னப்பா போனா அனுப்பிட்டியா? ஆமாக்கா, வேற யார்கிட்ட பேச போற?
சித்தி சும்மா இருங்க சித்தி. இப்போ என்னத்துக்கு ரெண்டு பேரும் வந்து என்னை டார்கெட் பண்ணுறீங்க?
ஒண்ணும் இல்லப்பா, நிச்சயதார்த்தத்தை இன்னும் 3 நாளே வச்சுக்கலாம்னு சொன்னாங்க. நல்ல நாள் வந்தா அதனால சம்மந்தி வீட்டுல சொல்லிட்டேன், அதான் உனக்கு சொல்லலான்ட்டு.
ஆ தெரியும் தெரியுமா, நீயும் சித்தியும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டேன்.
அடப்பாவி, பாத்தியாக்கா ரகு எப்படிலாம் மாறிட்டான்னு? ஒரே சந்தோஷம் தான் போல. என்ன அண்ணி, நிச்சயதார்த்த தேதியை குறிச்சிட்டீங்களாமே, கேள்விப்பட்டேன். ஆமா சாமி, உனக்கு தான் அடுத்து சொல்லலான்ட்டு இருந்தேன். நல்லா சொல்லுவீங்க போங்க. எல்லாம் நானே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. வாங்க சாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னக்கா இவன் ஓவரா சீனை போடுறான்?
அதை விடு மீனாட்சி, ஏதோ பிரச்சனை பண்ணணும்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதுவும் காட்டிக்காத, நீ எதுவும் வாய் கொடுத்துறாத, அப்புறம் நம்மளால மூட முடியாது மீனாட்சி. சரி சரிக்கா, இருந்தாலும் இதுக்கு இவ்வளவு வாய் ஆகாதுக்கா, ரொம்ப சீனை போடுது.
என்னம்மா தனியா ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல சாமி, சும்மா தான் பேசிக்கிட்டு ஓஹோ, அப்படியா? சரி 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 சாமி, நான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் போய் சொல்றோம். நீ அண்ணன்கிட்டயே சொல்லிடு. நான் கிளம்புறோம். ஆ சரி சரிம்மா, போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க. இவன்கிட்ட பேச வரலான்னு பார்த்தா இவனும் நழுவுறானே. ஓஹோ, புது மாப்பிள்ளை அப்படித்தான் இருப்பான். இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் தான் பார்க்குறேனே. போடி மாப்பிள்ளை போ. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தலாம், நமக்கு யாருன்னா துணை கிடைப்பாங்கன்னு பார்த்தா அந்த மீனாட்சி அவ பக்கம் தானா? சரி சரி, தனியாலாம் நின்று என் மகளை என் அண்ணன் பையனுக்கு எப்படி கட்டி வைக்கிறேன்னு மட்டும் பாருடி. பணக்கார இடம் கிடைச்சதும் மொத்தமா எல்லாம் அந்த பக்கம் சாஞ்சிட்டீங்களா? சரி சரி, பார்த்துக்கிறேன். நிச்சயதார்த்தமோ நிச்சயதார்த்தம் அடுத்து அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த சாவி யாருன்னு காட்டுறேன்.
ஏட்டி சாவி, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு சாவி. ம் ஆமாம் சாவி, என்னை மன்னிச்சிட்டேன்னு மட்டும் சொல்லு சாவி. இல்லை, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு சாவி. அது ஒன்றும் இல்லை சாவி, நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து ஆம்லேட் போட்டிருந்தாங்க. அதில் உனக்கு இருந்த பீஸில் அதிக மிளகா வந்துருச்சு. சரி என்ன பண்ணுறது, உனக்கு தான் மிளகா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அதையும் நானே சாப்பிட்டேன் சாவி. அதான் கண்ணெல்லாம் தண்ணி முட்டிக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஐயோ சாவி வலிக்குதுரி, ஆளை விடுறி. அடி பாவி, உன் ஆம்லேட்டை நான் இப்படி சாப்பிட்டேங்கிறதுக்காக உனக்கு கோவமா, இல்லை நான் பேசுனது கோவமா என்னன்னு ஒன்றும் புரியலையே. இப்படி வந்து மண்டையில் அடிச்சுட்டு போயிட்டா. ஆ ஒன்றும் இல்லை சாவி, ஆ போகிறேன் போகிறேன் போகிறேன். மூணு வேளை சோத்துக்காக என்னென்னலாம் வாங்க வேண்டியிருக்கு.